பழனியில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கொங்கு இளைஞர் பேரவையின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி பேருந்து நிலையம் அருகே இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பழனி தாராபுரம் சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணியை துவங்கவும், வையாபுரி கண்மாயை தூர்வாரி சுத்தப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி பூங்கா மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் அமைத்திடவும், கொம்பைப்பட்டி வனப்பகுதியில் இருந்து ஊருக்குள் புகும் வன விலங்குகளிடம் இருந்து பொதுமக்கள் மற்றும் பயிர்களை பாதுகாக்கவும், கண்வழி கிழங்குகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்திடவும், மத்திய மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு சலுகைகளை பகிர்ந்தளிக்கவும் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கொங்கு இளைஞர் பேரவையைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
பழனி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வனவிலங்குகளிடமிருந்து பொதுமக்கள், விவசாயிகளின் விளைநிலங்களில்.